அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. Kalaivanan. இந்த பகுதியில் 96 தத்துவங்களை பற்றி ஒவ்வொரு பிரிவாக நம்ம பார்த்துட்டு வரோம். 96 தத்துவம் அப்படின்னா என்னென்னா, உடம்புல உயிர் இருக்குது. இந்த உயிர் வந்து உடம்பு நல்லா இருந்தால் தான் இருக்கும். உடம்பு வந்து நல்லா இல்லைன்னா இந்த உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிடும். அப்போ அந்த உடலை வந்து எது பாதுகாக்குது, எந்த அடிப்படையில் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட கருத்து தான் 96 தத்துவங்கள். இதை வந்து சித்தர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த 96 தத்துவங்களில் வந்து மூன்று மலம், மும்மலம்னு ஒரு பிரிவை வந்து பிரிக்கிறாங்க. பொதுவாக வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியேறக்கூடியது மலம் வெளியேறும், சிறுநீர் வெளியேறும், வியர்வை வெளியேறும். இந்த உடலால் ஏற்படக்கூடிய மலங்கள் இது எல்லாமே. ஆனால் உணர்வுகளால் வெளியேற்றப்படக்கூடிய மலங்கள் வந்து மூன்று. அது ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம்னா என்னென்னா அதுதான் வந்து மும்மலத்திலே முதலாவதாக சொல்லப்படுது. ஆணவம் அந்த பேர்லேயே உங்களுக்கு தெரியும், தான் தான் ஈகோ. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எது மூல காரணமாக இருக்குன்னா ஈகோ தான். இந்த ஆணவம் இருக்கிறவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும்னா, தன்னை பற்றி வந்து ரொம்ப பெருமையாக வந்து நினச்சிப்பாங்க. இல்லாத உயர்வுகளை வந்து தனக்கு இருக்கிறத கற்பனை பண்ணிப்பாங்க. பிற உயிர்களை வந்து அடிக்கடி துன்புறுத்துவாங்க. மற்றவங்களை வந்து கேலி பேசுவாங்க. தன்னை வந்து உயர்த்தி மற்றவங்கள தாழ்வாக கருதுவாங்க. இது வந்து ஒரு மனநோய் தான். இந்த ஆணவம் வந்து கண்டிப்பாக வந்து விடப்படணும், வெளியேற்றப்படணும். இது வந்து ரெண்டு விஷயத்தை பிரிக்கிறாங்க. அந்த உயிரோட அறிவை வந்து ஆணவம் வந்து மறைக்குது. அதே போல் உயிரோட அறிவை வந்து கீழ் நோக்கி எடுத்துகிட்டு செல்வதும் இந்த ஆணவம் தான். ஒரு ஆணவம் வந்து ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவனோட வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றமே அவனுக்கு கிடைக்காது. ஏன்னா ஆணவம் இருக்கிறவங்க வந்து தன்னை தான் பெரிய புத்திசாலின்னு நினைப்பாங்க. அதான் குரு சொல்லுவார், யார் வந்து முட்டாள் அப்படின்னு அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது தன்னை வந்து மிகப்பெரிய புத்திசாலியாக யார் வந்து நினச்சிக்கிறாங்களோ அவங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு முட்டாளாக இருப்பாங்க இந்த ஆணவம் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த ஆணவத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம வெளியேற்றலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் வந்து சமமாக கருதுவது, அசைவ உணவை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து பிற உயிர்களை வந்து துன்புறுத்துறதால அசைவ உணவை அதிகமாக எடுக்கிறதாலையும் இந்த ஆணவத்தோட தன்மை வந்து உடம்புல அதிகமாக ஏற்படுவதாக சொல்லப்படுது. தான்கிற அகந்தை வந்து ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுனாவே அவன் வந்து பல விதங்களில் வந்து சிரமப்படுவான். யாரையுமே வந்து தன்னை வந்து சரிசமமாக நினைக்க மாட்டான். அப்படி நினைக்காதவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அவங்களுக்குள்ள அவங்க வந்து பெரிய ஆளாக நினச்சாலும் மற்றவங்களோட பார்வையில் அவங்க வந்து பரிதாபத்துக்குரிய ஒரு மனிதராக தான் பார்க்கப்படுவாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி யாரோடையும் வந்து அவங்களால ஷேர் பண்ண முடியாது. அதே போல் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துக்கத்தையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆணவம் வந்து தடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை வந்து இந்த ஆணவம். ஆணவத்தை வந்து நம்ம உணர்ந்து தான் நம்ம அதிலேருந்து வெளியேற்றணும்.
ஸோ உணர்வுகளால் வெளிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான மலம் வந்து இந்த ஆணவம் தான். அடுத்தது வந்து கர்மம். கர்மம் வந்து கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மானாவே நிறைய பேருக்கு ஏதோ ஒரு தீய வினை, கெட்ட செயல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்மாவோட விளக்கம் என்னென்னா அது செயல், பதிவுகள், அதுதான் வந்து அதுக்கான விளக்கமே. நல்லதும் கர்மா தான், கெட்டதும் கர்மா தான். கர்மா வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று சஞ்சித கர்மா, இன்னொன்று பிராலாப்த கர்மா. சில கான்செப்டில் வந்து ஆகாமிய கர்மா மூணாவதாக சேர்த்துப்பாங்க. இந்த சஞ்சித கர்மாங்கிறது என்னென்னா முன்னோர்கள் கிட்டேருந்து வரக்கூடியதான் சஞ்சித கர்மா. அப்பா அம்மா கிட்டேருந்து வரக்கூடியது, தாத்தா பாட்டி கிட்டேருந்து வரக்கூடியது, அந்த பதிவுகள் தான் கர்மாவாக வந்து வெளிப்படுது. அதில் மிக முக்கியமாக சஞ்சித கர்மா. பிராராப்த கர்மாங்கிறது என்னென்னா நம்ம இப்போ செய்கிறோம்ல, இந்த வாழ்க்கையில் நம்ம செஞ்சு சேர்த்துக்கிற கர்ம வினை தான் பிராராப்த கர்மா. எதிர்காலத்தில் வரக்கூடியது ஆகாமிய கர்மா. இந்த மாதிரி மூணு விஷயமா கர்மா வந்து பிரிக்கிறாங்க. ஸோ கர்மாவை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம சேவை பண்ணணும். தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணும்போது தெரியாமல் நம்ம பிரச்சனைகள் செஞ்சுருப்போம்ல, தெரியாமல் நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம், அதெல்லாம் வந்து டேலி ஆகும். இயற்கை வந்து எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். சில பேர் நினைக்கலாம், நான் என்ன தப்பு பண்ணேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கர்ம பதிவை வந்து சார்ந்து தான் இருக்குது. முன்னோர்கள் செஞ்சு வச்ச பாவங்கள் வந்து நமக்கு வந்து தடையாக இருக்கும். அதேமாதிரி முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் நம்ம வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு கொண்டு போகும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த கர்மா வந்து குறைக்கவே முடியாதா, அனுபவிச்சு தான் ஆகணுமா? அப்படி கிடையாது. நிகழ்காலத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், யாரையும் துன்புறுத்தக்கூடாது. இந்த மாதிரி நேர்மறையான விஷயங்களுக்கு நம்ம அதிகமாக நம்ம வந்து பாசிட்டிவாக நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கணும். இருக்கிற இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். சில பேர் சொல்லுவாங்க எல்லாமே நேரம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மோசமான காலத்தில் நீங்கள் இருக்கும் போது தான் உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி வந்து நம்மளோட எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம முயற்சி எப்படி இருக்குது, நம்மளை வந்து சரியாக புரிஞ்சிக்கிறதுக்கும் இந்த சமுதாயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கும் மோசமான காலகட்டம் தான் நமக்கு உதவியாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் உருவாக்கிக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரும்போதும் அதை வந்து சிறப்பாக செயல்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கர்மா வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம்னா சேவை மூலமாக குறைக்கலாம், தவம் பண்ணுறதால குறைக்கலாம், இறைவன் மீது பக்தி செலுத்துறது மூலமாக குறைக்கலாம். இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணாவே இந்த கர்ம பதிவுகள் வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக வந்து பதிவுகள் வந்து புலன்கள் வழியாக தான் ஏற்படுது. ஐம்புலன்கள் இருக்குல்ல, அது வழியாக தான் பதிவுகள் ஏற்படுது. அந்த ஐம்புலன் கட்டுப்பாடு இருந்தாவே இந்த கர்ம பதிவுகளை கண்டிப்பாக குறைக்க முடியும்.
அடுத்ததாக மாயை, அந்த பேர்லேயே இருக்குது, அதான் இல்யூஷன். இல்யூஷனுங்கிறது என்னென்னா இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறது. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி அதீத கற்பனையிலே தான் இருக்காங்க. ரொம்ப கனவுகள் வந்து வளர்த்துப்பாங்க. ஆனால் அதுக்கான தகுதியை அவங்க வந்து வளர்த்துக்கிட்டாங்களான்னா கிடையாது. குரு சொல்வார், எது குற்றம் அதுக்கு பதில் சொல்லும் போது தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது. இந்த மாதிரி ஆசைப்படும் போது என்ன ஆகுன்னா ஏமாற்றம் வரும். ஏமாற்றம், எதிர்பார்ப்பு, கவலை, நோய், இது எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். இது எல்லாமே எதனால் ஏற்படுதுன்னா தன்னை வந்து சரியாக உணராமல் போகிறது. அதை தடுக்கிறது தான் இந்த மாயை. இந்த உலகத்தின் மீது ரொம்ப அதீதமான ஆசை வைக்கிறது, அது பின்னாடி போகுது. எது வந்து அழிந்து போகக்கூடியதோ, எதுதான் நிலையில்லாமல் இருக்கோ அதன் மீதெல்லாம் பற்று வைக்கிறது. இந்த பற்று வந்து அதிகமாக வைக்க வைக்க அதுவே அவங்களுக்கு ஒரு தடையாக மாறிடும். பொதுவாக உயிரோட நோக்கம் என்னென்னா இறைவன் அடையணும். அந்த இறைவன் அடையிறதுக்கு இந்த மூணு விஷயம் வந்து தடையாக இருக்கும். ஆணவம், கன்மம், மாயை. இந்த வந்து உணர்வுகளால் வெளிப்படுத்தக்கூடிய மலங்கள், இந்த மலத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து குறைக்கணும். இந்த மாயை வந்து என்ன பண்ணும்னா நம்மளை வந்து ஒரு அமைதியாகவே இருக்கக்கூடாது, நமக்கு வந்து நிம்மதி இல்லாமல் செஞ்சிடும். எப்போவுமே வந்து ஒரு கோபம் வரும், விரக்தி இருக்கும், எதிர்மறையான சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். மாயையில் சிக்கிக்கிட்டவங்களுக்கு அது எது உண்மை அவங்களால வந்து பகுத்து உணர முடியாது. இந்த பகுத்தறிவு இல்லாமல் போயிடும். ரொம்ப வந்து நமக்கு அட்ராக்ஷன் இருக்கிறதுக்கு பின்னாடியெல்லாம் நம்ம ஓடுவோம். அவங்கள பற்றி வந்து சரியாக புரிதல் இல்லாமல் போகிறது தான் இந்த மாயைக்கு அடிபட்டு ரொம்ப கடைசியில் அவங்க வந்து அனுபவத்தால் வாழ்க்கையை வந்து உணருவாங்க. அதான் சொல்லுவாங்க, கெட்ட பின்பு தான் ஒருத்தன் வந்து ஞானி ஆகிறான். ஆனால் குருவோட வழிகாட்டுதல் இருக்கும்போது எந்த ஒரு தவறான அனுபவமே இல்லாமல் அந்த ஞானத்தை நம்மால் பெற முடியும். அப்போ சரியான குரு நமக்கு கிடைக்கணும். அவர் கிடைச்ச பிறகு அவர் சொன்ன விஷயங்களை நம்ம பயிற்சி பண்ணணும். தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, இந்த ரெண்டும் தான் வந்து இந்த மூணு மலத்துலேருந்து வெளியேறணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம உடல்லேருந்து வெளியேறக்கூடிய மலங்கள் இருக்குது, அது வந்து தானாகவே வெளியேறிடும். ஆனால் அந்த உணர்வுகளால் ஏற்படக்கூடிய மூன்று மலங்கள் இருக்குல்ல, இது நம்ம தான் வெளியேற்றணும். நம்ம வந்து எஃபர்ட் போட்டு தான் இந்த மூணு மலத்தையும் வெளியேற்றணும். இந்த மூணு மலத்தை வந்து நம்ம வெளியேற்றிட்டாவே இந்த உயிர் வந்து இறைவனை போய் சேர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி இந்த கான்செப்டில் உங்கள் லைஃப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல மாற்றங்கள் இருக்குது. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.